எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இதுதான் பாதை. இந்த இடம் வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா, நத்தம் பக்கத்தில் செந்தூர் ரோட்டில் டவுனுக்குள்ளே தான் இருக்குது. இதுதான் ரோடு, 20 அடி பாதை. பாருங்கள், பக்கத்தில் பூரா வீடு, நத்தத்தை ஒட்டியே தான் இருக்குது. 1 ஏக்கர் 96 சென்ட் சதுரடியில் தான் இருக்குது இந்த இடம் ஆல்ரெடி. இடம் நல்லா ஸ்கொயராக இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, இந்த பில்டிங் வரையும் இருக்குது. ஒரு போர், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இடம் வந்து 1 ஏக்கர் 96 சென்ட்டுமே வந்து சதுரடி கணக்கில் தான் இருக்குது. டைரக்ட் ஓனர்கிட்டே பேசிக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 1.5 லட்சம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்டு 1.5 லட்சம் பேசிக்கலாம். இடம் அருமையாக இருக்குது. சதுரடியில் தான் இருக்குது இடம். ஊரை ஒட்டியே தான் இருக்குது, நத்தத்தை ஒட்டியே தான் இருக்குது. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள்.
போர் இருக்கான்.